அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க சப்ஜெக்ட் வந்து அவசியம் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டுமா அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நிறைய பேர் மனசில் வந்து குலதெய்வத்தை கும்பிடாதனால தான் குற்றம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மீடியாவில் நிறைய பேர் நல்லா பரப்பி விட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மீடியானால் நிறையா பேருக்கு வந்து ஜாதகத்தில் நேரம் சரி இருக்காது. இப்போ ஒரு மீன லக்னத்தை எடுத்துக்கோங்களேன். இந்த மீன லக்னத்துக்கு நல்லா வந்து குரு தசை அருமையாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஒரு இடத்துல நல்ல இடத்துலேருந்து நல்லா ஓடிட்டுருக்கு. சனி தசை ஸ்டார்ட் ஆகுது. சனி தசை வந்து ஸ்டார்ட் ஆகுது. சனியே வந்து துலாத்தில் உச்சமாக இருக்கார். அது எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் இருக்கட்டும். உச்சமாக இருக்கும்போது மறைஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது இருந்தாலும் மறைந்திருந்தாலும் யோகத்தை செய்வார்னு நூல்கள் சொன்னாலும் இந்த காலத்தில் யோகத்தை செய்யாமல் ஒரு கஷ்டத்துக்கு வருவார். வந்த உடனே தோன்றது என்ன, அவருடைய வியாபாரம் குறைஞ்சிருது. குறைஞ்சோன்னே ஒரு யாரையோ ஒருத்தரை பார்க்க போகிறாரு. நண்பர்கள் சொல்லி பார்க்க போனாலும் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டீங்களா கும்பிடலையா? இல்லையே நான் போகலையே சார், அதனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை, குலதெய்வத்தை கண்டிப்பாக கும்பிடணும் அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்திடுவாங்க. இது மீடியாவில் நிறைய பேர் பார்க்கணுங்கிறதுக்காகவே பயமுறுத்துகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க, குலதெய்வத்தை கும்பிடாதீங்கன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் அந்த அர்த்தம் சொல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தை கும்பிடாதனால தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிற குற்ற உணர்ச்சியை விட்டு விடுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது உண்மையே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தா குலதெய்வங்கிறது என்ன, ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தவங்க, ஒரு கூட்டமாக ஒரு தொழில் பண்ணுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சுவாமியை வச்சு அந்த இடத்துல ஒரு சுவாமி அவங்களுக்கு கிடைக்கும். அது நிறையா இடத்துல விவேக் சார் கூட, அவர் தெய்வபக்தி ரொம்ப உள்ளவர், ஆனால் நிறைய கிண்டல் பண்ணியிருப்பார். ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு சுவாமியை வச்சு வழிபட்டாங்க. அப்புறம் அது குலதெய்வமாக மாறிச்சு. அதுக்கு ஒரு வரலாறு இருந்தது. ஆக்சுவலாக நீங்கள் மதுரை சைடு சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் போயிட்டிங்கன்னா ஐயனார், அப்புறம் கருப்பர், கட்டுச்சோத்து கருப்பர், செங்கடாய் கருப்பர், இப்படி தான் நிறைய கருப்பர் ஐயனார் கோயில் தான் நிறைய இருக்கும். அப்போ அந்த ஏரியாவில் பிறந்தவங்க எல்லா ஜாதகத்துலேயும் அவங்களுக்கு குலதெய்வம் அந்த சாமி தான் இருக்குமா என்ன? அப்புறம் ஒரு சைடு போயிட்டிங்கன்னா அம்மனாக இருக்கும். கோயம்புத்தூர் சைடு பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வம் ஃபுல்லாக அம்மன், இந்த சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா. ஸோ இது ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு நாள் குறிப்பிட்ட நாள் வழிபட்டாங்க. முக்கியமாக சிவராத்திரி அன்னைக்கு வழிபடுவாங்க. பெரிய சிவராத்திரி, மகா சிவராத்திரி, மாசி மாதத்தில் வரதுல அந்த நாளில் வழிபட்டாங்க.
இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் என்ன தப்பு நடக்குது அப்படின்னா, இவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு kuladeivam தெரியல சார் அப்படின்னு நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். எனக்கு அதிர்ச்சியாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட நான் இது வரல ஒரு 15 லட்ச ரூபா செலவழிச்சிட்டேன் சார், எனக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியலன்னார் ஒருத்தர் திருச்சியில் என்கிட்ட. திருச்சியில் வந்து பார்க்க வந்தவர் சொன்னார், ஹோட்டல் ரம்யாஸில். நான் உடனே கேட்டேன், எதுக்கு சார் செலவழிச்சிங்கன்னு. இல்லை, இந்த இடத்துல தான் உங்களுடைய குலதெய்வ சிலை இருக்குன்னு ஒருத்தர் சொன்னார். அந்த இடத்துல நான் ஜேசி அந்த இடத்த விலைக்கு வாங்கி ஜேசிபி வச்சு நோண்டி எல்லாம் பார்த்தேன். நான் வாங்கின செலவை சொல்ல சார், வாங்கி ஜேசிபி வச்சு சிலை இருக்கான்னு நோண்டி நோண்டி பார்த்து பார்த்து இந்தந்த ஏரியான்னு டைவெர்ட் பண்ணி பண்ணியே 15 லட்ச ரூபா செலவழித்தேன் நான். அதனால் என்னென்ன நான் ஒரு பெரிய சிக்கலில் இருக்கேன். அவர் சொன்ன சிக்கலை நம்ம வந்து மீடியாவில் சொல்ல முடியாது. அதே நான் மீண்டு வரணும்னு கேட்கும்போது குலதெய்வத்தை கும்பிடாதனால தான் குற்றம். இப்போ எவ்வளோ பெரிய பாதிப்பில் இருக்கார் பாருங்க அவர். நேரம் சரியில்லை, கே தசை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காரு. உடனே குலதெய்வத்தை கும்பிடாதனால குற்றம்னு சொல்லிட்டு அவர் கடுமையான ஒரு செலவு, மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாரு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கடவுளை கும்பிடாதனால தான் குற்றம், நீங்கள் பூஜை பண்ணாதனால தான் குற்றம், நீங்கள் சர்ச்சுக்கு போனால தான் குற்றம், நீங்கள் மசூதிக்கு போனால் தான் குற்றம்னு யார் சொன்னாலும் தப்புங்க. அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு குற்றங்கிறது என்னென்னா, அடுத்தவன் பணத்தை ஏமாற்றி வாங்குறது, வாங்கின கடனை கொடுக்காம ஏமாத்துறது. இயல்பாக கொடுக்க முடியாமல் போகிறது வேறு, வாங்கின பணத்தை கொடுக்காம ஏமாத்துறது, ஏமாற்றி அடுத்தவங்களோட சொத்தை பிடுங்கிறது. அதான் எல்லைக்கல்லை பிடுங்கி நடுறதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க சொத்தை ஏமாற்றி பிடுங்கிறது அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடிய துரோகம். இதுதான் மிக பொறாமை, இதுதான் மிகப்பெரிய கெடுதலான விஷயங்களே தவிர தெய்வத்தை கும்பிடாதது கெடுதலான விஷயங்கள் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் kuladeivam தெரியலன்ட்டு போயிட்டு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் சார் என் குலதெய்வத்தைன்னு கேட்குறவங்க தான் இப்போ நிறையா. அது கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பிரசன்னம் போடும்போது 5ஆம் இடத்துல எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தை வச்சு அதோடைய கடவுளை வந்து குலதெய்வம்னு நம்ம சொல்லிடலாம். செவ்வாய் வந்தால் முருகப்பெருமான், பழனிக்கு போங்க. குரு வந்துருச்சுன்னா முருகப்பெருமான் தான், நீங்கள் திருச்செந்தூர் போங்கன்னு இப்படிலாம் சொல்லிடலாம். ஆனால் அது கரெக்டு கிடையவே கிடையாது. அந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ kuladeivam தெரியலன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் இருக்கிறதுலே அருமையான ஒரு டிகிரியில் இருக்கக்கூடிய, லாங்கிடியூட் லேட்டிடியூட் இருக்கக்கூடிய திருச்சி. இந்த இடத்துல ஒரு குறிப்பு பாருங்கள். வெகு விரைவில் திருச்சி மிகப்பெரிய பிரபலமான கம்பெனிகளும் பிரபலமான நிறுவனங்களும் வரப்போகுதுங்க. பெரிய பிரபலமடையக்கூடிய இடமா திருச்சி மாறப்போகுது. அது மாற்றம் இல்லை. அந்த இடத்துல உள்ள சமயபுரம் மாரியம்மனை முறையாக வணங்குங்க போயிட்டு.
அந்த கோயிலில் நிறைய விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் நான் பேசலாம் விரும்பலை. நிறைய கோயில்கள், எல்லா கோயிலையுமே நடக்கிற விஷயங்கள். ஆனால் சமயபுரம் மாரியம்மன் மனமாற உள்ளுணர்வோடு வணங்கி நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு பிப்ரவரி மாதம் வரக்கூடிய சிவராத்திரிக்கு போங்க. இல்லை ஏதாவது ஒரு சிவராத்திரியில் போய் கும்பிடுங்க, தப்பு இல்லை. சரி, அப்போ வைணவர்கள் என்ன செய்யலாம்? kuladeivam தெரியலைன்னா, இல்லை உங்கள் குலதெய்வத்தை கும்பிடணும்னு ஆசையாக இருந்தால் நீங்கள் இருக்கார் எம்பெருமான் ரங்கநாத பெருமான் ஸ்ரீரங்கம் எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துக்கிட்டு நீங்கள் குலதெய்வமாக நினச்சி வழிபட்டுங்க. உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடும் மனக்கட்டுப்பாடும் வருது. மனம் சார்ந்த விஷயந்தாங்க நிறைய. தெய்வ வழிபாடுங்கிறது நிறைய மனம் சார்ந்த விஷயந்தான் ஆக்சுவலாக. அதனால தான் சித்தர் சொன்னது, உள்ளமே பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் தெல்ல தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம் அப்படின்னு சொன்னது வந்து அதுதான். உள்ளம்தான் பெருங்கோயில், நீங்கள் தேகத்துக்குள்ளே தெய்வத்தை காணலாம் அப்படின்னு சொன்னது. அப்படின்னா ஒரு கோயிலை வந்து உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அந்த கோயில் வந்து ஒரு மனிதன் படுத்திருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு அம்மன் கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெண் படுத்திருக்கக்கூடிய அமைப்பு. பெண்கள் அணியிற அணிகலன்கள் அத்தனையிலையுமே கோயிலோட அமைப்புகளை குறிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது ஒரு விரிவான விஷயம். அது ஆக்சுவலாக ஒட்டியானத்துக்கு கூட ஒரு இது இருக்குது, கருவறைக்கு ஒரு இது இருக்குது, கொடிமரத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு இதுக்கும் வந்து மனிதனுடைய தேகத்துக்குள்ளே எல்லாம் இருக்கும். ஒரு மனுஷன் படுத்திருக்கிறது தான் கோவில் ஆக்சுவலாக. ஆனால் தான் தேகத்துக்குள்ளே தெய்வத்தை காணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. ஆனால் தான் இந்த சித்தர் பாடல்ல எல்லாம் வரும். சிவவாக்கியர் பாடலை பார்த்தீங்கன்னா நாத்திகமாக இருக்கிற மாதிரி தெரியும். கோயில் எதடா, குளங்கள் எதடா, கோயிலும் குளங்களும் சொல்லுவார். அப்படி பார்த்தா கோயிலுக்கே போக வேண்டாங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வந்து அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லலை. நீ ஒரு உள்ளுணர்வே இல்லாமல் ஒரு ஆலயங்களுக்கு போகும்போது அதில் பலன் கிடையாது. அந்த உள்ளுக்குள்ளே தான் உங்க கடவுள் இருக்குது. அந்த உள்ளுணர்வோடு போகிறதுக்கு தான் ஆலயம் அப்படிங்கிறது தான் அடிப்படை உண்மை. அதனால் நீங்கள் இந்த குலதெய்வத்தை கும்பிடலை அப்படிங்கிற இந்த குற்ற உணர்ச்சியை விட்டுருங்க. நான் உங்களை குலதெய்வத்தை கும்பிடாதீங்கன்னு சொல்ல, குலதெய்வம் இருக்கா தாராளமாக போய் கும்பிடுங்க. ஒரு வாட்டி போக முடியலையா அடுத்த வாரம் போங்க, உங்களுக்கு அடுத்த வாரம் போங்க. நீங்கள் வருஷத்தில் ஒரு நாள் போகிறீங்களா, 6 மாதத்துக்கு ஒருக்கா போகிறீங்களா, போங்க. அதனால குற்றம், கும்பிடாதனால தான் எனக்கு பிரச்சனைங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறவங்க நல்லா இருந்தால் நீங்கள் எந்த இதுவும் பண்ணாமே நல்லாவே இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. கிரகங்கள் கெடும்போது நம்ம வந்து துணைக்கு வந்து தெய்வங்களை அழைக்கிறோம், அதுதான் அடிப்படையான உண்மை. அப்போ வந்து நீங்கள் அந்த குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகாதீங்கிறது தான் என்னோடய அடிப்படை கருத்து. இந்த மொத்த இந்த நிகழ்ச்சியோட சாராம்சமே குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகாதீங்க. அதனால் சமயபுரம் மாரியம்மன் எடுத்துங்க, ஸ்ரீரங்கத்தை எடுத்துக்கோங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி எடுத்துங்க, பெருமாள் பிடிச்சவங்க.
சிவபெருமானை பிடிச்சவங்க திருவண்ணாமலை கூட எடுத்துக்கோங்க, இல்லைன்னா திருச்சியில் உள்ள திருவானைக்காவல் எடுத்துக்கோங்க, இல்லை சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமான் எடுத்துக்கங்க, இல்லை காளகஸ்தி எடுத்துக்கோங்க. எல்லாமே பஞ்சபூத தத்துவங்கள் அடிப்படையில் உள்ளது. அந்த கோவிலில் போயிட்டு ஒரு சிவராத்திரி அன்னைக்கு நின்றுட்டு இந்த மாதிரி இன்னையிலேருந்து நாங்கள் எங்கள் குடும்பத்தார் உன்னை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே சங்கல்பம் பண்ணிக்கோங்க. தமிழில் பண்ணாலும் அதுவும் சங்கல்பந்தான், தவறு இல்லை. சான்ஸ்கிரிட்டில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பண்ணிவிட்டு அண்ணா அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் போய் நீங்கள் வழிபடுங்க. அப்போ உங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைத்து நேயர்கள் இல்லங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் பெருகட்டும். என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.